பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவு தெய்வப் பழமறையும். இந்த கந்தர் கலிவெண்பா 122 கன்னிகளை உடையது. வெண்பா உங்களுக்கு தெரியும், கலிவெண்பான்னா ரெண்டு ரெண்டு கண்ணி இருக்கும். 122 கண்ணினா 244 வரி. இது எனக்கு நீண்ட காலமா எனக்கு பாராயணம். அதனுடைய ஒட்டுமொத்தமான கருத்து அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு அப்புறம் உள்ள போறேன். முதல் பகுதியில ஒரு 3ல் 2 பகுதி இறைவனுடைய தத்துவங்களையே சொல்றார், முருகப்பெருமானுடைய தத்துவங்களையே சொல்றார். பின்பகுதி கந்தபுராணம், கந்தபுராணத்தினுடைய சுருக்கம். கந்தபுராணத்துல ஒரு பெரிய சாப்பாட்டை உடைய சத்த ஒரு கேப்சூலுக்குள்ள அடக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி கந்தபுராணத்தினுடைய சுருக்கம் கந்தர் கலிவெண்பாவினுடைய பிற்பகுதி. அது எளிதில் புரியக்கூடியதா இருக்கும். ஏன்னா நமக்கெல்லாம் கதை தெரியும் இல்லையா? ஆனா தத்துவம்னு சொன்னா தான் பயமா இருக்கும். அந்த தத்துவத்தை எப்படி அவர்கள் எழுதியிருக்கிறார்னு கேட்டா, சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. சிவனேதான் முருகன், முருகனேதான் சிவன். அதே போல சிவபெருமானுக்கு சைவ சித்தாந்தம் அப்படின்னு ஒரு சித்தாந்தம் இருக்கு. முருக சித்தாந்தம்னு ஒரு சித்தாந்தம் கிடையாது. ஏன்னா முருகனேதான் சிவன், அதனால முருகனுக்குன்னு தனி சித்தாந்தம் கிடையாது. அருணகிரி பெருமான் எத்தனை இடங்கள்ல பாடியிருக்கார். அதே மாதிரி நீங்க கந்தபுராணத்தை படிச்சீங்கனாலும் அதே மாதிரிதான் இருக்கும். வள்ளலார்கிட்ட போனாலும் அதே தான் சொல்லுவார். குமரகுருபர சுவாமி கிட்ட வந்தாலும் அதே தான் சொல்லுவார். அதே மாதிரிதான் இருக்கும். முதல்ல அந்த கருத்தை வாங்கிக்கணும். முருகனுக்குன்னு தனி ஒரு தத்துவம் கிடையாது. சைவ சித்தாந்தத்தினுடைய கருத்தே தான் முருகனுடைய சித்தாந்தமாகவும் வருகிறது. அதுல பரம்பொருளினுடைய தன்மை முதல்ல சொல்றார். பரம்பொருளுக்கு என்ன லட்சணம், இலக்கணம் என்ன அப்படிங்கறத முதல்ல சொல்றார். அப்புறம் உயிர்கள் எப்படி தோன்றுகின்றன, தோன்றப்பட்ட உயிர்களினுடைய பக்குவத்திற்கு தகுந்தாற் போன்று, அதாவது உயிர்கள்ல மும்மலங்களை உடைய உயிர்கள், ஆணவம் கண்மம் மாயைன்னு சொல்லக்கூடிய மும்மலங்களை உடைய உயிர்கள், இருமலங்களை உடைய உயிர்கள், கடைசியில ஒரு மலம் உடைய உயிர். அப்படி மூன்று பிரிவாக பிரித்து அந்த மூன்று வகையான ஆன்மாக்களுக்கு எப்படி இறைவன் அருளுகிறான், அருள் பாலிக்கிறான். ஏன்னா அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் முதல்ல வேரிலிருந்து போனோம்னா தான் ஒவ்வொரு கிளையா பிரிச்சு பிரிச்சு போறதுக்கு சௌகரியமா இருக்கும். எடுத்தெடுப்புல ஒரு நுணுக்கம் போல போய் பிடிச்சோம்னா ஒண்ணும் தெரியாது. முதல்ல பரம்பொருளினுடைய தன்மை, அப்புறம் உயிர்கள் எப்படி தோன்றுகின்றன, அந்த உயிர்களை எப்படி இறைவன் தோற்றுவிக்கின்றான், அப்புறம் அந்த உயிர்களினுடைய பக்குவத்திற்கு தகுந்தாற் போன்று எப்படி இறைவன் ஆட்கொள்ளுகின்றான், அப்புறம் அறுமுக பெருமானுடைய பெருமை, அவருடைய தோற்றம், விளக்கம், அவனுடைய 10 அங்கங்கள் அவைகளையெல்லாம் சுருக்கமாக சொல்லுகிறார். இதுதான் அவனுடைய தத்துவத்தினுடைய சுருக்கம். பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவு தெய்வப் பழமறையும் தேமேவு நாதமு நாதாந்த முடிவு நவை தீர்ந்த போதமும் காணாத போதமாய். பூமேவு செங்கமல புத்தேளும். பூ அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன பூனா மலர். இந்த இடத்துல செங்கமல புத்தேளும் அப்படிங்கிறார். செங்கமலம் செம்மையாகிய தாமரை. செம்மையாகிய தாமரை மேல் வீற்றிருக்கின்றவன் யார்? லட்சுமி. லட்சுமி செந்தாமரையிலே வீற்றிருக்கின்ற திருமகள். இங்க ஆண். அப்ப தாமரை மேல் வீற்றிருக்கின்றவன் பிரம்மா. செந்தாமரையிலே வீற்றிருக்கின்ற பிரம்மா. செங்கமல புத்தேளும். பூமேவு செங்கமல புத்தேளும்னா அப்ப அந்த பூ எப்படி வந்தது? அந்த பூ என்பதற்கு என்ன பொருள்? பூமேவு செங்கமல. பூ என்றால் அந்த இடத்துல பொலிவு, அழகுன்னு பேரு. அழகு நிறைந்திருக்கின்ற செங்கமலம். பூமேவு செங்கமல புத்தேளும். அது எதுக்காக பூ அப்படின்னு சொன்னார் அப்படின்னு கேட்டா, பூன்னு சொல்றது ஒரு மங்களமான சொல். மங்களம். இப்ப பெண்களுக்கு கணவன் இறந்து விட்டார் என்ன சொல்றோம்? அமங்கலம். அப்ப எனக்கு பூவும் பொட்டும் இல்லைன்னு சொல்றாங்க. பூவும் பொட்டும் இல்லைன்னு சொல்றது என்ன? அமங்கலம். அப்போ பூ என்பதே மங்களம். இறைவன் அடி எடுத்து கொடுக்குறான் பாருங்க. அடி எடுத்து கொடுக்கறது எப்படி அடி எடுத்து கொடுக்குறான்? தோளிலிருந்து ஒரு மலரை விழ வைக்கின்றான். அதை எடுத்து அந்த குழந்தை பாடுகிறது, பூமியேவு செங்கமல புத்தேழும். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, எந்த ஒரு நூலை ஆரம்பிப்பதாக இருந்தாலும் தொடங்குவதாக இருந்தாலும் ஒரு மங்கள சொல்ல தொடங்குவாங்க. உலகம் உவப்ப வலநேர் விதிரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு. நக்கீர திருமுருகாற்றுப்படை தொடங்குறார். முருகனுடைய 6 படை வீடுகளையும் பாட வந்த திருமுருகாற்றுப்படையை தொடங்கும் போது நக்கீரர் உலகம் உவப்ப வலநேர் விதிரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு. இந்த உலகத்துக்கு என்ன பேர் தெரியுமா? பூன்னு பேரு. பூமி, பூ அப்படின்னா உலகம்னு அர்த்தம். பூனை பறந்து விரிந்த எத்தனையோ பல பொருள் இருக்கு. பூனை பூமின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, உலகம்னு அர்த்தம் இருக்கு. ஆனா உலகம்னே ஆரம்பிக்கிறார் அவர். அதே மாதிரி பெரிய புராணத்தை எழுத வருகின்ற சேக்கிழார் சுவாமிகள் அந்த அடிய 63 நாயன்மார்களுடைய வரலாறுகளையும் தொகுத்து வைத்து எப்படி தொடங்குறதுன்னு தெரியல. சிதம்பரம் நடராஜா முன்னாடி போய் நிற்கிறார். அப்ப நடராஜா அவருக்கு அடி எடுத்து கொடுக்கிறார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். புரியுதா உங்களுக்கு? அப்போ உலகுங்கிற சொல்லே ஒரு புனிதமான சொல், ஒரு மங்களகரமான சொல். கம்பராமாயணத்தை எழுதுறதுக்கு வர்றார் கம்பர்.
என்ன ஆரம்பிக்கிறாரு? உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. புரியுதுங்களா? அப்போ ஒரு மங்கள சொல்ல ஆரம்பிக்கணும். பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவு தெய்வ பழமறையும். தேறுதற்கு அரிய ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுவதற்கு அருமையாக இருக்கின்ற தெய்வ பழமறை வேதங்கள். நான்முகன் ஒரு பக்கம், இந்த பக்கம் வேதங்கள். பாமேவு தெய்வ பழமறையும் தேமேவு நாதமும், தேன இறைவன் அர்த்தம். தெய்வத்தன்மை பொருந்திய நாத தத்துவம். தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும், நாதத்திற்கெல்லாம் அந்தமாக இருக்கின்ற நாதாந்தம் அதுவும் நாதாந்த முடிவும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவை தீர்ந்த போதமும் குற்றமில்லாத போதம். போதம்னா அறிவு. காணாத காணறிய தாழ் சடை. இவர் ஆடல, அப்படி பாவனை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த திருவடி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்னே ஐந்தொழில் செய்யும். என்ன சார் புதுசு புதுசா சொல்றீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. போற்றியருளுக நின் ஆதியாம் பாத மலர், போற்றியருளுக நின் அந்த மாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகும், போற்றியாமுய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய். அந்த திருவடியே ஐந்தொழிலும் செய்யும். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். வந்துச்சா? போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் மறைப்பு, போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் அருளுகின்ற பொன்மலர்கள். அந்த ஒரு திருவடியே ஐந்தொழிலும் செய்யும்.
அது அப்படி சும்மா அப்படி பாவனை காமிச்சிட்டு இருக்கார். இது நடனம் ஆடுறார். இவருக்கு இங்க வந்து இது தோற்றம், இது காத்தல், இது அழித்தல், இது மறைத்தல், இது அருளல். அவருக்கு அந்த ஒரு திருவடியே அஞ்சும் செய்யும். இதையும் தாண்டி மேல போறார். அப்போ இந்த உருவமும் கிடையாது, வெறும் ஜோதியாக நிற்கிறார். அந்த ஜோதியாக நிற்கின்ற பொழுது சங்கல்ப மாத்திரையான் ஐந்தொழில்களும் நடக்கின்றன. சங்கல்ப மாத்திரைன்னா நினைத்த மாத்திரத்திலே ஐந்தொழிலும் நடக்கின்றது. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய உயர்ந்த தத்துவம் சார். சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜா இப்படித்தான் இருப்பார். மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய நடராஜா இப்படி விரிசடையோடு இருப்பார். இது மாகேஸ்வர மூர்த்தம், அது வந்து பரசிவம். இந்த பரசிவத்தோட சக்தி வந்து அருள் சக்தி வந்து பாகம்பிரியாள் நாயகியா இருக்கும். சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனத்துக்கு பார்த்தீங்கன்னா, இல்லை மற்ற எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்தில் நடராஜாவோட சிவகாமி எப்பவுமே கூட இருக்கும், எப்பவுமே கூட இருக்கும். அது பாகம்பிரியாள் நாயகி என்றைக்கும். தரிசனத்துக்காக ஊர்ல தேர் வருது இல்லையா, அப்ப பார்த்தீங்கன்னா முதல் தேர்ல நடராஜாவும் சிவகாமியும் இருப்பாங்க. ரெண்டாவது தேர்ல யார் வருவாங்க தெரியுமா? அம்பிகை தனியா வரும். மூன்றாவது தேர்ல யார் வருவாங்க தெரியுமா? சோமாஸ்கந்தர் வருவார். அப்புறம் விநாயகர் வருவார், சுப்பிரமணியர் வருவார், அப்புறம் சண்டிகேஸ்வரர் வருவார். புரியுங்களா? அங்க நடராஜா கூடவே ஒரு சிவகாமி இருக்கு, அப்புறம் எதுக்கு இன்னொரு அம்பிகை பராசக்தி? அது பாகம்பிரியாள் நாயகி சார். நடராஜா என்றைக்கு உண்டானாரோ அன்றைக்கு அந்த அருள் சக்தியும் உண்டாகிவிட்டது. அன்றைக்கு அவருடைய அருள் சக்தி அதோடு பிரியாத நிலையில நிற்குது. அதை காண்பிப்பதற்காக பாகம்பிரியாள் நாயகியாக அங்க இருக்கிற அம்பிகை இருக்கிறான். அப்புறம் சக்தி பராசக்தின்னு சொல்லக்கூடிய தனியா காண்பிப்பதற்காக ஒரு தனியா ஒரு தேர்ல இதுக்கு மேற்பட்ட நிலை தான் அந்த உருவமற்ற நிலை, ஜோதி வடிவமா இருக்கக்கூடிய நிலை. இதற்கு மேல அந்த நிலையில வந்து அந்த இறைவன் வந்து எங்க இருக்கிறான் எப்படின்னு கேட்டா அது சொல்றாரு, அகர உயிர் போல் அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து. அகர உயிர் போல் அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து. நிகரில்லாத ஒப்பற்ற இறைவன் எங்கும் நிறைந்து நிற்கின்றான். இப்ப சைவ சித்தாந்தம் சொல்லிட்டு இருக்கேன். உமாபதி சிவம் அருளிய திருவருட்பயன் குறள் மாதிரி, திருக்குறள் மாதிரி இருக்கும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகன்னு சொன்ன மாதிரி இவர் ஆரம்பிக்கிறார். அகர உயிர் போல் அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து, எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றது. அடுத்த குறள் என்ன தெரியுமா? தன்னிலைமை மண்ணுயிர்கள் சார தரும் சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான். இது அளவற்ற அருளுடையது, அளவற்ற அறிவுடையது. அப்பேற்பட்ட பரம்பொருள் கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் எல்லாம் ஆணவ மலத்திலே அழுந்தி அந்த ஒளி இழந்து கிடக்கின்றனவே, என்னுடைய நிலை இவைகள் எல்லாம் அடைய வேண்டும் என்பதற்காக அருள் சக்தியை பின்னமில்லாமல் வைத்திருக்கின்றான். தன்னிலைமை மண்ணுயிர்கள் சார தரும் சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான். எங்கள் பிரான் பின்னமில்லாமல் அதோடு இணைந்து அப்படியே நிற்கின்றான். அதுதான் சார் நடராஜா. சும்மா ஏதோ பொம்மை நான் கையை காலை தூக்கி போட்டுட்டு இருக்குதுங்கிறத அர்த்தம் இல்லை. எவ்வளவு தத்துவம் தெரியுமா? இதை ஒண்ணு நடராஜா வச்சுவே 5 மணி நேரம் பேசணும். இது ஒண்ணுக்கு விளக்கம் சொல்றதுக்கு 5 மணி நேரம் ஆகும். ஐந்தொழிற்கும் அப்புறமாய், ஐந்தொழில் செய்யக்கூடிய கர்த்தாக்களுக்கு அப்புறமாக இருக்கின்றான் இறைவன். இதை வள்ளலார் சொல்லுவாரு, படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியை அடைப்புறப்படைக்கும் அருட்பெருஞ்சோதி. படைக்கும் தலைவர் ஒவ்வொரு இடங்களிலேயும் ஒவ்வொரு இதை படைப்பதற்கான ஒவ்வொரு புவனங்களிலேயும் உலகங்களிலேயும் படைப்பதற்காக படைக்கின்ற கர்த்தாக்கள் பிரம்மா. படைக்கும் தலைவர்கள், அதாவது இந்த உலகத்துல மட்டும்தான் இருக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. இந்த உலகத்தை போன்று பல கோடி அண்டங்கள் புவனங்கள் இந்த அண்டத்தில் இருக்கு, பல கோடி. அவைகள்ல உயிரினங்கள் இருக்கு. ஆமா, இன்னைக்கு விஞ்ஞானிகள்லாம் அவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியல, தெரியல. அவங்க நம்ம அளவுக்கே நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறதுக்கே நமக்கு பெரும் இதாக இருக்குது. இன்னும் இங்கே நான் அடுத்த அண்டத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களை எல்லாம் கண்டுபிடிக்கிறது அதெல்லாம் இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆகணும், பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகணும். பல அண்டங்கள்ல, கோடான கோடி அண்டங்கள்ல உயிரினங்கள் இருக்கின்றன. அவைகளை எல்லாம் அவைகளுக்கு ஐந்தொழில் நடக்கணும் இல்லையா? படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியை அடைப்புறப்படைக்கும் அருட்பெருஞ்சோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில் பல்கோடியை ஆக்குறக் காக்கும் அருட்பெருஞ்சோதி. அடக்கும் தலைவர்கள் அளவிலர் தம்மையும் அடர்பர அடைக்கும் அருட்பெருஞ்சோதி. மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடியை அறத்தொடு மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தெருட்டும் தலைவர்கள் சேர் பல கோடியை அருட்டிரம் தெருட்டும் அருட்பெருஞ்சோதி. அந்த அருட்பெருஞ்சோதி ஒவ்வொரு தலைவர்களையும் படைத்து ஐந்தொழில் செய்யக்கூடிய கர்த்தாக்களை படைக்கிறது, காக்கிறது, அப்புறம் அவங்களுக்கு அழிக்கிறது, அப்புறம் அவங்களை மறைத்தல் தொழில் செய்கிறது, அவர்களை அவர்களுக்கு அருளுகிறது. அப்படின்னா ஐந்தொழிலாதிசை ஐவராதிகளை ஐந்தொழிலாதிசை அருட்பெருஞ்சோதி. இவங்கெல்லாம் நமக்கு ஐந்தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஐந்தொழில் செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அவருங்கிறார். ஐந்தொழிலாதிசை ஐவராதிகளை ஐந்தொழிலாதிசை அருட்பெருஞ்சோதி. அப்போ நமக்கு நடக்கக்கூடிய இந்த ஐந்தொழிலுக்கு அப்பால ஒரு ஐந்தொழில் நடந்துட்டு இருக்கு. ஐந்தொழிற்கும் அப்புறமாய் குமரகுருபர சுவாமிகள் எங்க போறார் பாருங்க. 5 வயதா இருக்கக்கூடிய குழந்தை இந்த மாதிரி பாட முடியுமா? நான் அதனாலதான் சொன்னேன், கந்தர் கலிவெண்பாவுக்கு உரை சொல்றதுங்கிறது சாதாரணமான சமாச்சாரம் இல்லை. ஐந்தொழிற்கும் அப்புறமாய் அன்றே மனாதிகளுக்கு எட்டா வடிவாய். மனாதிகள்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லக்கூடிய அந்த கரணங்கள் 4. அந்த அந்த கரணங்களுக்கு அப்பாற்பட்டவன். அந்த கரணங்கள்னால மனத்தினால அந்த இறைவனை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அப்படியா? மனத்தினால நம்ம என்ன நினைக்க, நம்ம நினைக்க முடியும். மனம் என்ன செய்ய முடியும்? நினைக்க முடியும், அவ்வளவுதான் மனம். மனத்தினால இறைவனை நினைத்து பார்க்க முடியுமா? நம்ம என்னமோ நினைச்சுக்கலாம், ஒரு கற்பனை பண்ணிக்கலாம், ஆமா ஆமா இப்படித்தான் ஒரு உருவம் அப்படின்னு அதை உருவத்தை நம்ம நினைத்து பார்க்க முடியுமே ஒழிய அந்த இறைவனை முழுமையாக மனத்தினாலே அறிய முடியாது. அந்த இறைவனை பற்றி பேச முடியுமா? வாக்கினால சொல்ல முடியுமா? வாக்கினாலே சொல்ல முடியாது. அதனாலதான் நான் முதல்ல சொன்ன உண்மை விளக்கத்தை எழுதியவர் பெயர் மனவாசகம் கடந்தார்னு. மனம் வாசகம் ரெண்டையும் கடக்கணும். வாக்கினாலே சொல்ல முடியாது, மனத்தினாலே நினைக்க முடியாது. அப்பேற்பட்ட பொருள் அதான் மனவாசகம் கடந்தார். மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே, திருவாசகம், மாணிக்க வாசகம். மாற்றம், மாற்றம்னா என்ன? வாக்குன்னு அர்த்தம், சொல். வாக்குக்கும் மனத்திற்கும் கடந்து நிற்கின்றான். அருணகிரிநாதர் காலையில திருப்புகழ் படிச்சோம். மக்கட்கு கூரரிதானது கற்றெட்டத்தான் முடியாதது மற்றொப்புக்காவுமவாதது மனதாலே மட்டிட்டு தேட ஒணாதது மனதாலே மட்டிட்டு தேட ஒணாதது மக்கட்கு கூரரிதானது. அப்ப மனம் வாசகம் ரெண்டும் கடந்துருச்சா? எல்லா ஞானிகளும் சொல்லியிருக்காங்க, சொல்லாம இல்ல, நம்ம சரியா அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. வள்ளலார் சொல்றார், மட்டகன்ற நெடுங்காலம் மனத்தால் வாக்கால் மதித்திடினும் புலம்பிடினும் வாராது என்றே. மட்டகன்ற நெடுங்காலம், மட்டுன்னு அளவு, அந்த மட்டு அப்படின்னா அந்த அளவுன்னு அர்த்தம். அது மட்டும், மட்டுன்னு அளவு. மட்டகன்ற நெடுங்காலம் அளவில்லாத காலம், மனத்தால் வாக்கால் மதித்திடினும் புலம்பிடினும் வாராது. பின்ன என்ன சார் பண்றது? பின்ன அதை எப்படி அடையிறது?
கட்டகன்ற மெய்யறிவோர் கரணம் நீக்கி கலை அகற்றி கருவியெல்லாம் கடற்றி மாயை விட்டகன்று கருமமல போதம் யாவும் விடுத்தொழித்து சகசமல வீக்கம் நீக்கி சுட்டு அகன்று நிற்க. அந்த மாதிரி நின்னா மற்ற அவர்தம்மை முற்றும் சூழ்ந்து கலந்திடும் சிவமே துரியத்தேவே. அப்படி இதெல்லாத்தையும் நீக்கி யார் ஒருவன் சுட்டு அகன்று நிற்கின்றானோ அவனை அந்த பரம்பொருள் வந்து கட்டி தாய் பிடிச்சிடும். சும்மா வாய் ஜாலத்திலையும் மனதினுடைய கற்பனையினாலே அதை அடைந்திடலாம்னு சொன்னா அதெல்லாம் கடைசியில வேஸ்டா போயிடும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, நான் சொல்லல. அப்படி எப்படி ஆமாம்மா எல்லாம் பிடிச்சிடலாம் பிடிச்சிடலான்னு பிடிச்சிக்கிட்டே இருக்கோம், நினச்சிக்கிட்டே இருப்போம். பிடிக்க பிடிக்க புடி நழுவிட்டு போயிடும். மனாதிகளுக்கு எட்டா வடிவாய் தனாது அருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய். தனாது அருளின், தனாதுன்னா தன்னுடைய அருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய், ஐந்து வடிவங்களாக இறைவன் வருகின்றான். அவனே அந்த இறைவனே உயிர்களை உய்விக்க வேண்டும்ங்கிற நினைத்த மாத்திரத்திலேயே அருள் வடிவம் தோன்றுகிறது. அதுல இருந்து அந்த ஐந்தொழில் கர்த்தாக்கள் வருகிறார்கள். தனாது தன்னுடைய அருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனிப்பொருளாய். எவ்வுயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனிப்பொருளாய். அந்த உயிர் என்றைக்கு எனக்கு வேற கதி இல்லப்பா, நீதான்ப்பா சரணம், உன்னுடைய திருவடிதான் எனக்கு துணை அப்படின்னு நினைச்சதுன்னா அங்கே இறைவன் தோன்றுகிறான். அதுதான் அவனுடைய எளிவந்த தன்மை. தஞ்சமென நிற்கும் தனிப்பொருளாய், தஞ்சம்னா பற்றுக்கோடாக நிற்கின்றான். தனிப்பொருளாய் எஞ்சாத பூரணமாய், எஞ்சாதன குறையாத, பூரணமாய் நித்தமாய் என்றைக்கும் உள்ளதாய், போக்கு வரவு, போக்கு வரவும் புணர்வும் காரணமும் இல்லா கதியாகி. போக்கு வரவு இறப்பு பிறப்பு, இறைவனுக்கு இறப்பு பிறப்பு கிடையாது, நமக்குத்தான் எல்லாம். புணர்ப்பு ஒன்றோடொன்று சேருவது பிரிவு. காரணமும் இல்லா கதியாகி, கதினா ஒடுங்குகின்ற இடம், எல்லாம் போய் சேருகின்ற இடம். வீடு பேரு, வீடு பேர்ல எல்லா ஆன்மாக்களும் கடைசியில இறைவனுடைய திருவடியில போய் ஒன்றும். காரணமும் இல்லா கதியாகி தாரணியில் இந்திரஜாலம் புரிவோன் யாவரையும் தான் மயக்கும் தந்திரத்தில் சாராது சார்வது போல். இந்திரஜாலம் ஒருத்தன் பண்றான், இந்திரஜால வித்தை. அந்த வித்தையில அவன் சொல்றான், தேவத்தியா நான் இங்க இருக்கிறேன், இப்போ இந்த துணியை போட்டு இப்படி மூடிடுறேன், மூடின உடனே நான் அங்க தோன்றுவேன் அப்படிங்கிறான். அப்ப அங்க தோன்றின உடனே இங்க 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 மறைந்து விடுகிறான், அங்க தோன்றுகிறான். அப்புறம் அங்க ஒரு துணியை போட்டு மூடின உடனே நான் அங்க தோன்றுகிறேன்கிறான். அவன் எல்லாரையும் மயக்கிறான், யாவரையும் மயக்குகிறான். ஆனா அவன் அந்த இதுல ஈடுபட்டு மயங்குகிறானா? அவன் இல்லை.
அவன் மயங்கவில்லை, அவன் எல்லாத்தையும் மயக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவன் அதிலே ஈடுபட்டு தான் மயங்குவதில்லை. புரியுதா உங்களுக்கு? இந்திரஜாலம் புரிவோன் யாவரையும் தான் மயக்கும் தந்திரத்தில் சார்வது போல், அவன் சாராமல் மற்றவர்களை அந்த தந்திரத்திலே சார்த்துகிறான். முந்தும் கருவின்றி நின்ற கருவாய், கருவின்றி நின்ற கருவாய். எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு கரு இருக்கு. ஒரு மரத்துக்கு வித்து இருக்கு, அத்தனை மரங்களுக்கும் வித்து இருக்கு. இப்ப உயிரினங்களுக்கு வித்து இருக்குது, ஆண் பெண் விதை இருக்குது, வித்து இருக்கு. ஆனா பிறப்புக்கு வித்து எது தெரியுமா? ஆசை. அவா என்ப யார்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பு ஈனும் வித்து. ஆசைதான் வித்து. இந்த பொருளை நாம் அடைய வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது, செக் போயிட்டான்னு வைங்க, அந்த ஆசை அவனுக்கு ஒரு பிறப்பை கொடுக்கும். தவானா விடாமல் நீங்காமல் பிறப்பு ஈனும் வித்து. அதனாலதான் சொன்னா, உங்களுக்கு பிறவாமை வேண்டும்னா என்னடா வேணும்னு கேட்டான். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை. உனக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒருத்தனை போய் கேட்டா நம்மால் என்ன சொல்லுவான்? உடனே எனக்கு 1 கோடி ரூபாய் வேணும், இந்த லாட்ரி சீட்டில் உழுகணும் அப்படிங்கிறான். இல்லை வேற ஏதாவது ஒரு முறையில் எனக்கு வரணும், எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், அது வேணும், இது வேணும், எல்லாம் வேணும். சுகபோகங்கள் எல்லாம் உலகியல் சுகபோகங்களையே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இதுக்கு மேல ஒண்ணு இருக்குடான்னு நினைப்பே இல்லை நமக்கு. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை. எனக்கு பிறவாமை வேண்டும், எனக்கு வீடு பேறு வேண்டும், எனக்கு இந்த வாழ்ந்ததெல்லாம் போதுமப்பா, இந்த பிறவியோட எனக்கு போதும், இனிமே எனக்கு வேண்டாம், பிறப்பு வேண்டாம். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை. அது எப்ப வரும்னு கேட்டார். மற்ற அது வேண்டாமை வேண்ட வரும். வேண்டாம்னு சொல்லக்கூடியதை நீ விரும்பினீன்னா உனக்கு பிறப்பு கிடையாது. இந்தா வச்சுக்கோங்க, வேண்டாம் சார், எனக்கு போதும் சார், இருக்கிறதே போதும் சார், அது வேணுமா? வேண்டாம். நம்ம என்ன பண்றோம்? சும்மா கொடுக்குறான்னா சும்மா ஏதாவது வேணும்னா ஒரு கை நீட்டுறான். அட சும்மாடா அப்படின்னா ரெண்டு கையும் நீட்டுறான் இல்லையா? வேண்டான்னு யாராவது சொல்றாங்களா? வள்ளுவர் எல்லா செல்வத்தையும் சொன்னார். கல்வி செல்வம் சொன்னார். கேடில் விழிச்செல்வம் கல்வி. கேள்வி செல்வம் சொன்னார். என்ன சொன்னார்? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு சொன்னார். சரி, அப்புறம் பொருட்செல்வம் சொன்னார், அருட்செல்வம் சொன்னார். அருட்செல்வம் செல்வத்துட்செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முழனார். அப்புறம் இன்னொரு செல்வம் சொன்னார் தெரியுமா? வேண்டாமை என்ன விடிச்செல்வம்.
ஈண்டில்லை யாண்டும் அகுதொப்பதில்னர். அட வேண்டாமேன்னு சொல்றதே ஒரு செல்வம்னர். நம்ம செல்வம்னு அதை நினைச்சிட்டு இருக்கிறோமா? இல்லையே. அப்படின்னு ஒரு செல்வம் இருக்குன்னே நமக்கு தெரியல பாத்தீங்களா? வேண்டாமைன்னு சொல்றதுதான் எல்லா செல்வங்களையும் விட விழுமிய செல்வம், மிகச்சிறந்த செல்வம். அதுக்கு மேல செல்வம் கிடையாது. அது இங்க மட்டும் இல்லை, எங்கேயும் எங்கெடுத்தாலும் அதை போல செல்வம் உலகத்திலே எங்கேயுமே இல்லைன்னு. ஈண்டில்லை யாண்டும் அகுதொப்பது இல்லர். நம்ம அந்த மாதிரி நினைக்கிறதே கிடையாது. ஆசைன்னு சொல்லக்கூடியதுதான் வித்தாக வருகிறது, பிறப்புக்கு வித்தாக வருகிறது. ஆனா இறைவனுக்கு ஆசையே கிடையாது.